ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. திருவெம்பாவை அருளியவர் மாணிக்கவாசகர். மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்கிறார் பகவத்கீதையில் கண்ணபிரான். அப்படிப்பட்ட தெய்வீகமான இந்த மார்கழியில் அதிகாலையில் எழுந்து நீர்நிலையில் போய் நீராடி இளம் பெண்கள் எல்லாரும் ஒன்று கூடி இறைவனை வேண்டிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பாவனையில் பாடினது ரெண்டு பேர். ஒன்று திருப்பாவை எழுதிய ஆண்டாள், இன்னொன்று திருவெம்பாவை இயற்றிய மாணிக்கவாசகர். இளம் பெண்கள் ஒரு மார்கழி மாதம் வரத்துக்கு ஒரு 10 நாள் முன்னாடி திருவண்ணாமலைக்கு வர்றார் மாணிக்கவாசகர். அப்போது பெண்கள் எல்லாம் அதிகாலையில் எழுந்து வீடு முழுக்க பெருக்கி பசுஞ்சாணம் போட்டு மெழுகி கோலமிட்டு விளக்கேற்றி நீர்நிலையில் நீராடி இறைவனை வணங்குறது, இந்த காட்சியெல்லாம் பார்க்குறார். அதை பார்க்கும்போது இவருக்கு தன்னை இளம்பெண்ணாகவும் அந்த சிவபெருமானை நோக்கி வழிபடக்கூடிய ஒரு இளம் பெண்ணாக, பாவை நோன்புன்னு சொல்லக்கூடிய காத்தியாயனி விரதம் அப்போல்லாம் இளம் பெண்கள் அனுஷ்டிப்பார்கள். ஸோ அந்த மாதிரி தன்னை ஒரு இளம்பெண்ணாக பாவித்து இந்த திருவெம்பாவை பாடலை அவர் இயற்றியிருக்கிறார். இந்த 20 பாடல்கள் இது எல்லாம் எம் திரு எம் பாவை. எம் பாவை என்றால் இளம்பெண், அதை சொல்லக்கூடிய வார்த்தை. திரு என்பது செல்வத்தை குறிக்கும் அடைமொழி. திருவெம்பாவை என்பது எம்பாவாய் என்று நீண்டு ஒலிக்கிறது முடிவில். ஸோ இந்த பாடலில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஆதியும் அந்தமும், இதான் முதல் பாடல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும். இது முதலில் ஆரம்பிக்கும் போது எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, வாழ் தடம் கண் மாதே. அந்த தோழிகள் எல்லாம் முதல் நாளே முடிவு பண்ணிடுறா, மார்கழி நாளைக்கு மார்கழி ஆரம்பிக்கிறது, நம்ம எல்லாரும் சேர்ந்து நீர்நிலையில போய் காலம்புரை எல்லாரும் எழுந்துக்கிறோம், நம்ம ஒருத்தர் ஒருத்தர் எழுப்பிட்டு போய் நம்ம எல்லாரும் நீர்நிலையில நீராடி அதுக்கப்புறம் இறைவனை நம்ம வணங்கி நம்ம நோன்பு நூற்கணும் அப்படின்னு எல்லாரும் முடிவு பண்றா. ஒரு தோழி வந்து நான் வரேன் அப்படின்னு ஒத்துன்றா. ஆனா மறுநாள் எல்லாரும் பாடிண்டே வரா, ஒவ்வொருத்தரையா எழுப்பி ஒவ்வொரு பெண்களா எல்லாரும் வீதி வழி பாடிண்டே வரா. இந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து இவளை எழுப்புறா, அவ எழுந்துக்கல. ஸோ அந்த காட்சியை சொல்லக்கூடியதாக இந்த பாடல் அமையிறது. இப்போ வாழ் தடம் கண் மாதே வளருதியோ, வாழ் நீண்ட ஒளி பொருந்திய அழகிய விழிகளை கொண்ட பெண்ணே, நீ இன்னும் தூக்கம் உறங்குகிறாயோ. அந்த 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 காலத்துலலாம் குழந்தையை வந்து தூங்க வைக்கிறதுக்குங்கும் போது கண் வளராய் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான மங்களமான வார்த்தைகளை தான் பேசுவார்கள். ஸோ அப்போ வளருதியோ என்றால் இன்னும் உறங்குகிறாயோங்கிறத கண் வளருதல், உறங்குதல் அப்படிங்கிற அந்த வார்த்தை இல்லாமல் கண் வளர்தல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம அதுக்கு பதிலாக உபயோகப்படுத்துவார்கள். ஸோ இன்னும் நீ உறங்குகிறாயோ அப்படின்னு ஆரம்பிக்கிறார். என்ன சொல்றார்? முதலும் முடிவும் இல்லாதவன் இறைவன், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி, ஜோதி ஸ்வரூபமானவன் இல்லையா சிவன், அடியும் முடியும் காண முடியாத அருட்பெரும் ஜோதி. அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானை நாங்கள் பாடுவதை கேட்டும் கூட நீ இன்னும் உறங்குகிறாயோ பெண்ணே, உன்னுடைய காதுகள் தான் கேட்காத செவிகளாயினவோ, உன் காது கேட்கலையா? வன் செவியோ வன் செவியோ நின் செவிதான், உன் காதுகள் என்ன கேட்காமே போயிடுத்தா, கேட்கும் சக்தியை இழந்து விட்டவனவா அப்படின்னு கேட்கிறா. மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்தி, இப்போ நீ இப்படி நாங்க பாடுறதை கேட்டு தூங்கிட்டு இருக்க, ஆனா வீதியில நாங்க பாடிண்டே வரும்போது எத்தனை பேர் தெரியுமா அந்த இறைவனின் நெடிய சிலம்புகள் அணிந்த அந்த பாதங்கள், அவருடைய அந்த திருவடி தாமரைகளை புகழ்ந்து பாடி நாங்க வரோம் அப்படிங்கும்போது அந்த புகழ்ச்சி உரைகளை கேட்ட உடனேவே படுக்கையில இருந்த இன்னொரு பெண் என்ன பண்ணா தெரியுமா, நம் தோழி இன்னொருத்தி என்ன பண்ணா தெரியுமா, அப்படியே படுக்கையிலேருந்து எழுந்து விம்மி விம்மி அழறா, அப்படியே படுக்கையிலேருந்து புரண்டு கீழே விழுந்துட்டு மூர்ச்சையாயிட்டா. அந்த இறைவன் நாமத்தை கேட்டோன்னே அவ அந்த நிலையை அடைஞ்சா. ஆனா நீ என்ன பண்ற, இவ்வளோ நாங்க சொல்லியும் நீ இன்னும் தூங்குறே, என்ன ஆச்சரியம் எப்படி அப்படின்னு கேட்டு இதே எம் தோழி பரிசேலோர் எம்பாவா என்று அந்த தோழிகள் அந்த பெண்ணை எழுப்புவதாக அமைகிறது முதல் பாடல். ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.